தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள் மட்டும் எத்தனை டைம் பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. அந்த பட்டியலில் அஜித்தோட ஐம்பதாவது படமான மங்காத்தாவுக்கு எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் இருக்கு. venkat prabhu டிரெக்ஷன்ல yuvan Shankar ராஜாவோட அதிரடியான மியூசிக்ல ரிலீஸ் ஆன அந்த படம் இப்போ ரீ ரிலீஸ்லயும் புது படத்துக்கு ஈக்குவலாக வசூல் சாதனையை படைச்சிட்டு இருக்கு. ஸோ இது கோலிவுடே ஷாக்ல ஆழ்த்தியிருக்கு. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஃபோர் ஃபிஃப்டி பிளஸ் தேட்டர்ஸ்ல இந்த படம் பிரம்மாண்டமாக ஸ்க்ரீன் பண்ணியிருந்தாங்க. ரீ ரிலீஸ் படங்களுக்கு இவ்வளோ அதிகமான தேட்டர்ஸ் ஒதுக்கப்படுறது அப்படின்றது ரொம்ப ரேரான ஒன்று. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன விஜயோட ghilli அண்ட் ரஜினிகாந்தோட padayappa இந்த ரெண்டு படங்களும் ரீ ரிலீஸ்ல ஏற்படுத்தின அதே ஒரு மூவ்ஸை வந்து மங்காத்தாவும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ரசிகர்களோட கொண்டாட்டத்தை தாண்டி வசூலையும் mankatha மிரட்டிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டேலேயே கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் வசூல் பண்ணி மாஸ் காமிச்சது. இது ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு ரொம்ப சிறந்த ஒரு ஸ்டார்ட்னே சொல்லலாம். செகண்ட் டேல ஹாலிடே அப்படின்றதுனால வசூல் ரெட்டிப்பாகி எட்டு கோடி ரூபாய் எட்டுச்சு. ஸோ இப்போ தகவல் படி மூணாவது நாள்ல மூணு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இது வரைக்கும் ஒட்டு மொத்தமாக இந்த படம் பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கிறதா பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள் சொல்றாங்க. இது பல முன்னணி நடிகர்களோட நேரடி படங்களோட வசூலை விட அதிகம் அப்படிங்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.